Rishabam த்தில் இருக்கக்கூடிய நீங்கள் காதலில் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு பிடித்த சாபம் உங்களை விட்டு விலகும் பொழுது தேவையில்லாமல் நீங்கள் மனதை பறிகொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய அளவில் rishabam மண்ணிற்கு சொந்தமாக போகுது. இத்தனை நாளாக நீங்கள் கனவு கண்டுகிட்டு இருந்த மண் உங்களுக்கு சொந்தமாகும். நீங்கள் ஆசைப்பட்ட நிலத்தை நிச்சயமாக வாங்க முடியும். விட்டு போனது உங்களை தேடி வரும். நீங்கள் கடந்த காலத்தில் பணத்தை யாரோ ஒருவரிடம் தெரியாமல் கொடுத்து விட்டு அந்த பணம் திரும்பி வருமா வராதா அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க இல்லையா? அந்த பணம் உங்களுக்கு நிச்சயமாக திரும்பி வந்தே தீரும். நீங்கள் செய்ய வேண்டியது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒன்றே ஒன்று மட்டும்தான். என்னன்னா, பேசக்கூடிய வார்த்தைகளை யோசித்து பேசணும். அதாவது இன்று பேசிய வார்த்தை உங்களை பொறுத்த வரைக்கும் நான்கு மாதங்கள் கழித்து உங்களை நின்று கொள்ளும். அந்த அளவிற்கு நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் மிகப்பெரிய அழிக்கக்கூடிய சக்தியாய் உங்களுக்கே மாறிவிடும். என் பக்கம் நியாயம் இருக்கே, அப்படியே நியாயம் உங்களின் சார்பில் இருந்தாலும் கூட தயவு செய்து கோபப்படாதீங்க. அமைதியாக இருந்தால் மிச்சம் இருக்கக்கூடிய நாட்களில் நிச்சயமாக rishabam சிகரத்தை அடைந்தே தீரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு நிச்சயமாக திருமணம் நடக்கும். Rishabam த்தில் இருக்கக்கூடிய நாற்பது சதவீத அன்பர்களுக்கு திருமணமே ஆகாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நிச்சயமாக நடக்காமல் போன திருமணம் நடக்கும். கடந்த காலத்தில் ஆயிரம் தடைகள் திருமணத்திற்கு ஏற்பட்டிருக்கலாம். அத்தனை தடைகளையும் சனீஸ்வரனே விளக்குவார். மிகப்பெரிய அளவில் அதுதான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், சாபம் நீங்க போகுது. அப்படி சாபம் நீங்கும் பொழுது நாம பல மடங்கு வேகமாக இதற்கு முன்னாடி நாம் எப்படி செயல்பட்டோமோ அதை காட்டிலும் இரு மடங்கு வேகமாக நம்முடைய செயல்களில் ஈடுபாடை காட்ட வேண்டும். நீங்கள் வேலைக்கு எந்த விதமான இடைவெளியுமே விடாமல் இருங்க. அந்த வேலையை செய்து கொண்டிருக்கும் பொழுதே மாற்று வேலைக்கான வாய்ப்பை விதியே உங்களுக்கு தேடி தரும். அப்படி வாய்ப்பு தேடி வரும் பொழுது காந்த சக்தியை போல் நீங்க அந்த வாய்ப்பை ஈர்த்து கொள்ள வேண்டும். மிகப்பெரிய பயணங்களை செய்ய முடியும். அப்படி பயணத்தை நீங்க செய்யும் பொழுது பலவிதமான யோசனைகளும் திட்டங்களையும் தீட்டப் போகின்றீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிரம்மாண்டமான திட்டங்களை நோக்கி நிச்சயமாக ரிஷபத்தால் நகர முடியும். உங்களுக்குள் புதைந்து கிடக்கக்கூடிய பல கலைகள் இந்த ஜெகத்தை எட்டி பார்க்க போகுதுன்னே சொல்லலாம். ஆமா, ரிஷபத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க சிறு தொழில் ஆரம்பிக்கணும்னு ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க.
ஏதாவது ஒரு தடை குடும்பம் மூலியமாகவோ இல்லை மற்றவர்கள் மூலியமாகவோ வந்துக்கிட்டே இருந்திருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்கியதிலிருந்தே எந்த விதமான தடைகளும் உங்களின் வாழ்க்கையில் ஏற்படாமல் உங்களின் பாதை தெளிந்த நீரோடையைப் போல் இருக்கும். மகாலட்சுமியின் அம்சத்தை rishabam பெறப்போகுது. நீங்க இழந்த செல்வத்தை திரும்பி பெற முடியும். அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க உங்களின் முகத்தை அந்த மகாலட்சுமியின் அம்சத்தை போலவே மங்களகரமாக வைத்து கொள்ளணும். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் நள்ளிரவில் நீங்க வேலையை முடித்துவிட்டு வீட்டிற்கு வரும் சமயத்துல உங்களின் நெற்றி பொட்டில் திருநீரை வைத்து கொண்டு வாங்க. அப்படி வரும்பொழுது உங்களின் கவனம் முழுவதும் நாம் வீடு போய் சேர வேண்டும் அப்படின்றதுல மட்டுமே தான் இருக்கும். உங்களின் பாதையில் பலவிதமான கவன சிதறல்கள் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ராகுவின் வேலையே அதுதான், உங்களின் ஆசைகளை தூண்டிவிடும். நீங்க பல தொழில்களை ஒரே நேரத்தில் செய்யக்கூடிய அளவிற்கு நம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்கும். அதையெல்லாம் நம்பி நீங்க அகலக்கால் வைத்தால் அந்த இடத்துல தான் நஷ்டம் உங்களை தொடர்ந்து வர ஆரம்பிக்கும். அதனால எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதில் முழு ஈடுபாட்டுடன் செய்தால் நிச்சயமாக தோல்வி உங்களை சேரவே சேராது. உங்களை பொறுத்த வரைக்குமே நீங்க உங்களை நம்பினாலே போதும். அதிர்ஷ்டத்தை நம்புவதை விட்டுவிட்டு உங்களின் முடிவுகளை நீங்க நம்பினாலே அந்த முடிவுகளால் அதிர்ஷ்டம் நிச்சயமாக உங்களை தேடி வந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இரவில் தூக்கமே வராத உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்தது முதல் நிம்மதியான தூக்கத்தை அந்த மகேஸ்வரன் உங்களுக்கு தரப்போகிறார் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. காரணம் என்னன்னா, உங்களின் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை கவலைகளும் தீரப்போகுது. நீங்க இரவில் தான் நாம எவ்வாறெல்லாம் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைத்து நினைத்து இரண்டு மூன்று மணி நேரம் யோசித்து உங்களின் மூளை மிகப்பெரிய களைப்பை அடைந்த பின்பே தான் தூங்குவீங்க. இத்தனை நாளாக அது மட்டுமே தான் நடந்துக்கிட்டு இருந்தது. இனி வரக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய அளவில் உங்களின் சிந்தனைகள் தெளிவாக இருக்கும். சிந்தனை தெளிவாக இருக்கும் பொழுது என்ன செய்ய வேண்டும் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரிந்துவிடும். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், நீங்க தேவையில்லாமல் கிடைக்காத பாசத்திற்காக ஏங்குவதை நிறுத்தணும். நீங்க அப்படி ஏங்குவதை நிறுத்தினாலே உங்களை கஷ்டப்படுத்துபவர்கள் கஷ்டப்படுத்துவதை நிறுத்தி விடுவார்கள். இதுதான் உங்க வாழ்க்கையின் சூட்சமுமே. நீங்க தேவையில்லாத விஷயத்திற்காக ஏங்குவதால் தான் அவர்கள் மேலும் மேலும் செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். உங்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய தெளிவு பிறக்கப் போகுது. ரிஷபத்துடைய பெண்கள் இந்த ஜெகத்தில் பிரகாசமாக ஜொலித்தே தீருவீர்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் உங்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் பொழுது உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் உங்களை அழுத்த முயற்சிப்பார்கள். உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களை மாற்ற முடியவில்லை என்றால் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை நீங்க மாற்றிக்கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் உயர்ந்துகிட்டே போக முடியும். சாபம் நம்மை விட்டு விலகும் பொழுது மிகப்பெரிய சோம்பல் நம்மை தேடி வரும். நீங்க தயவு செய்து சோம்பலை தூரமாக தள்ளி வைத்துவிட்டு சுறுசுறுப்பாக அதிகாலையில் எழுந்திருக்க முயற்சி செய்யுங்க. அதிகாலையில் எழுந்து அந்த ஆதவனை பார்க்கும் பொழுது சூரியனின் ஒளிக்கதிர்கள் உங்களின் தேகத்தின் மீது விழுந்தாலே போதும், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் தீய எண்ணங்களும் உங்களை விட்டு விலகும். ஆமாம், rishabam த்தை சுற்றி நிறைய கண் திருஷ்டிகளும் பொறாமைகளும் மட்டுமே தான் இருக்கு. காரணம் என்னன்னா, எத்தனை முறை தோற்றாலும் மீண்டும் மீண்டும் எழுந்து நிற்கின்றீர்கள் அல்லவா, அதை கண்டு உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களே உங்களின் மேல் பொறாமைப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு தேவையில்லாத சோம்பல்கள் ஏற்படும். அந்த சோம்பலை நாம் தான் முறியடிக்க வேண்டும். அதிகாலையில் எழுந்து என்னால் இன்று சிறப்பாக வாழ முடியும், என்னுடைய லட்சியத்தை வெகு விரைவில் என்னால் அடைய முடியும் அப்படின்னு மனதில் நினைத்துவிட்டு உங்களின் வாழ்க்கையை தொடங்குங்கள். பணம் உங்களை தேடி வரும். இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க பணத்தை தேடி ஓடத் தேவையில்லை. செய்யக்கூடிய வேலையை சிறப்பாகவும் தொடர்ந்து செய்தாலே போதும். அந்த மகாலட்சுமியின் அருளால் மிகப்பெரிய அளவில் rishabam செல்வத்தை சம்பாதித்து கொண்டே இருக்கும். உங்களின் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினாலே போதும், எந்த விதமான பாதகங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு நடக்காமல் இருக்கும். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரை நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை தொடர்ந்து செய்யுங்க. அதன் பின் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே நீங்கள் முதல் ஆறு மாதங்களில் செய்த செயல்களால் மட்டுமே தான். அதனால் மிகப்பெரிய காரியங்களை தொடங்குவதற்கு திட்டத்தை தீட்டி வைத்திருக்கின்றீர்களானால் அதை நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்ததுமே தொடங்கிவிடுங்கள். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோட இருங்க. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். ரிஷப ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி.